இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு சூப்பரான மூணு சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த சட்னி ரெசிபியில் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்க்க போகிற இந்த சட்னிக்கு ஒரு எம்டியான கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, பத்து சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்துக்கிறேன். ஒரு அஞ்சாறு வரமிளகா, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி, சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, மூணு தோல் உரிக்காத பூண்டு, ஒரு அரை மூடி அளவுக்கு கீரி எடுத்த தேங்காவை சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயில் பாதி அளவுக்கு சின்னதாக கட் பண்ண பெரிய வெங்காயம், அரை டீஸ்பூன் கடுகு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டி சூடான தோசை இட்லி கூட சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற இந்த சட்னிக்கு ஒரு எம்டியான கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மூணு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன். அதை நல்லா சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு பெரிய தக்காளி எடுத்துக்கிறேன். அதையும் கட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுருங்க. அதுக்கப்புறம் இது கூட ஒரு அஞ்சாறு வரமிளகாய் சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்றா போல். ரெண்டு தோல் உரிக்காத பூண்டு, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துட்டு இதை அப்படியே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்து இது கூட தாளிப்புக்கு தாளிப்புக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயில் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டி இது கூட இட்லி கூடயோ தோசை கூடயோ இதை சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற இந்த சட்னி ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இது நம்ம சட்டுன்னு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன தக்காளி எடுத்துக்கிறேன், அதையும் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு இது கூட மூணு தோல் உரித்த பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு தாளிப்புக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயில் கடுகு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டி சூடான தோசை கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மூணு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா நம்ம சேனல்லையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.